என் பிள்ளையே, சில விஷயங்களை உன் கையில் தீர்க்குமாறு நான் வைத்திருக்கவில்லை. சில பிரச்சனைகளில் நீ போராட வேண்டிய அவசியம் இல்லாமல் நான் உன் வாழ்க்கையில் தானே போராடுகிறேன். அதிலேயே ஒன்றுதான் கடன். நீ களைத்து விட்டாய். நீ எல்லா வழிகளையும் முயற்சித்தாய். நீ உன் சரீர வல்லமை, திறன், அறிவு, உழைப்பு ஆகியவற்றை பயன்படுத்தினாய். ஆனால் இப்போது இதற்கு என் தெய்வீக தலையீடு வருகிறது. நான் உன் கடனைக் கட்டி தீர்க்கும் ஆசீர்வாதத்தை உன் வாழ்க்கையில் திறக்கிறேன். அது வருவது வேலை உயர்வு, சம்பள உயர்வு, தொழிலில் அதிசயம், புதிய வருமான வழிகள், எதிர்பாராமல் வரும் வருவாய், நிதி உதவி, அடைக்கலம் இல்லாத நன்மை. நீ கடனைக் கட்ட வேண்டிய பணம் அளவாக வராது, ஓடையாக வரும். நீ கணக்குகளை திருத்த வேண்டிய நிலை இராமல் இருக்கும். இனி உன் வங்கிக் கணக்கு எண்ணிக்கையில் பயம் தராது, நம்பிக்கை தரும். முன்பு உன் கடனே உன்னை அழுத்தியது. இப்போது நீ உன் கடனை சிரித்து முடிப்பாய். நீ ஒரு நாள் சொல்லுவாய், நான் கடன் வைத்தவன் இல்லை, நான் கிருபையால் விடுவிக்கப்பட்டவன். நான் உன் வாழ்க்கையின் மேல் சொல்லுகிறேன், திட்டமிடப்படாத செலவுகள் நிற்கும். பணத்தை திருடும் தடைகள் உடையும். வட்டி சுமை மறையும். கடன் முடியும். நிம்மதி வரும். உன் வீட்டில் பல முறை நிதி பற்றிய உரையாடல்கள் பயத்துடன் நடந்திருக்கலாம். ஆனால் இனி உன் வீட்டில் பணம் பற்றிய உரையாடல்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். இனி உன் அடையாளம் கடன் வைத்தவன், நெகிழ்ந்தவன், தோல்வியடைந்தவன் அல்ல, மீண்டு நிற்கும்வன், ஆசீர்வதிக்கப்படும்வன், கடன் முடித்து பிறரை உதவும் அளவுக்கு உயர்த்தப்படுகிறவன். ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையை பார்த்து பின்பக்கத்தில் நின்று நினைப்பாய், இந்த கடன் இவ்வளவு பெரியதாக இருந்தது, ஆனால் தேவன் அதை சிறிய விஷயமாக மாற்றினார். நான் பேசுகிறேன் என் பிள்ளையே, கடன் உன் வாழ்க்கையின் அத்தியாயம். ஆனால் அது முடிவு அல்ல. நீ பயந்த விஷயம் இனி உன் சாட்சி ஆகும். நீ அழுத விஷயம் இனி உன் மகிழ்ச்சி ஆகும். கேள் என் பிள்ளையே, இப்போது சொல்கிறேன், கடன் தீரும். நான் தீர்ப்பேன். நான் செய்கிறேன். நான் நிறைவேற்றுகிறேன்.
என் வாக்குத்தத்தம். ஒரு ரூபாய் கூட நிலைக்காது. ஒரு சுமையும் மீண்டும் திரும்பாது. ஒரு பயமும் மீண்டும். ஆன பிள்ளையே, இந்த வார்த்தைகளை நான் உன் ஆன்மாவை தொடுவதற்காக பேசுகிறேன். நீ உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை அனுபவித்தாய். பல வலிகளை கடந்து வந்தாய். பல பயங்களுடன் போராடினாய். ஆனால் உன் உள்ளத்தில் மிகப்பெரிய அழுத்தம் ஒரே ஒன்று, கடன். இந்தச் சொல்லைப் பற்றி நினைக்கும் போதே உன் மனத்தில் பல உணர்வுகள் எழுகின்றன. பயம், வெட்கம், அழுத்தம், கவலை, மௌனம், மேலும் யாருக்கும் தெரியாத கண்ணீர். நீ வெளியே வலிமையானவனாக இருந்தாய். ஆனால் உள்ளத்தில் எவ்வளவு சுமையை சுமந்தாய் என்பதை நான் அறிவேன். நீ எத்தனை முறை உன் இதயத்தில் தூக்கமின்றி இரவுகளில் சிந்தித்தாய். எப்போது இந்த கடன் முடியும்? எப்போது நான் சுவாசிப்பேன்? எப்போது இந்த அழுத்தம் நீங்கும்? எப்போது என் வருமானம் என் கைகளில் தங்கும்? நீ உன் குடும்பத்தைக் காக்க உனது சிரிப்பை மறைத்தாய். பயனற்ற நொடி கூட நீயே ஏந்தினாய். நான் கவலைப்படவில்லை என்று நடுக்கியும் உன் உள்ளம் அனைத்தையும் சுமந்தது. என் பிள்ளையே, நான் உன்னை பார்க்காமல் இருந்ததாக நினைக்க வேண்டாம். நீ எண்ணிக்கை நிரப்ப சிரமப்பட்ட நாட்களை இன்று நான் நினைக்கிறேன். நீ வங்கி கணக்கை பார்த்து கலங்கின நாட்களையும் நினைக்கிறேன். நீ கடனைக் குறைக்க முயன்று தோல்வியடைந்த போதும் உன் இதயம் உடைந்தது தெரியாதா? எல்லாம் எனக்கு தெரியும். நீ காத்திருந்தாய். நீ போராடினாய். நீ முயன்றாய். ஆனால் இப்போது நான் செய்கிறேன். இனி உன் முயற்சி மட்டும் அல்ல. இனி என் கிருபை செயல்படும். நீ பல வருடங்களாக சுமந்த கேள்வி, என்னால் முடியுமா? இப்போது பதிலாக மாறுகிறது. என் தேவன் செய்துவிட்டார் என்று. ஏனெனில் இன்று உன் வாழ்க்கையில் கடன் முடியும் பருவம் தொடங்குகிறது. நான் உன் வாழ்க்கையின் மேல் நிதி விடுதலை உத்தரவை விடுவிக்கிறேன். அது எப்படி வரப்போகிறது? மனிதர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அப்படியில்லை. உன் தற்போதைய சம்பளம் சொல்வது போல இல்லை. சூழ்நிலை கணக்கிடும் வகையில் இல்லை. அது அற்புதமாக நடக்கும். நான் திறப்பேன் புதிய வருமான மூலங்களை, எதிர்பாராத உதவிகளை, நிதி முன்னேற்ற வாயில்களை, உயரும் ஆசீர்வாதத்தை, பண நஷ்டத்தை நிறுத்துவதை, பணம் வருவதற்கான காரணத்தை. நீ பல வருடங்களாக வைத்த கடன் ஒரு ஒன்றாக குறையப் போகவில்லை. ஒரே ஓட்டத்தில் முடிவடையும்.
நீ சந்தேகப்பட்ட அந்த எண்ணிக்கைகள் இனி உன்னை பயமுறுத்தாது. நீ ஒவ்வொரு மாதமும் கவலைப்பட்ட செலவுகள் இனி உன்னை சிதைக்காது. நான் உனக்காய் பணியைத் தொடங்கிவிட்டேன். நீ முன்னால் போராடியதை இனி நான் போராடுகிறேன். உன் கண்ணீர் ஒன்றும் வீணாகவில்லை. உன் நம்பிக்கை ஒன்று கூட மறக்கப்படவில்லை. உன் பொறுமைக்கு பதில் வந்துவிட்டது என்று நான் உன்னிடம் தெரிவிக்கிறேன். கடன் உன் அடையாளம் அல்ல. அது சாட்சி பெறும் கதையின் ஒரு பகுதி மட்டுமே. நீ விரைவில் சொல்வாய், என் கடன் முடிந்துவிட்டது, நான் விடுபட்டுவிட்டேன், தேவன் செய்தார். உன் வாழ்க்கையில் நடைபெற இருக்கும் மாற்றம் கணக்கில் கருமை அல்ல, பணம் குறைவாக அல்ல, கடன் சேர்தல் இல்லாமல் அல்ல. அதற்கு பதில் வருமானம் அதிகரியும், வாயில்கள் திறக்கும், உயர்வு வரும், நிம்மதி திரும்பும், ஓய்வு கிடைக்கும். நீ உன் வீட்டில் நிம்மதியாக வாழ்வாய். நீ இப்போது பயப்படும் அழைப்புகள் இனி மகிழ்ச்சியின் செய்திகளாக மாறும். ஒருநாள் உன் இதயத்தில் நடந்த போராட்டம் இனி உன் வாயில் சாட்சி சொல்வதற்கான பொருளாக மாறும். நீ பேசுவாய், நான் முற்றிலும் சோர்ந்திருந்தேன், ஆனால் தேவன் என் வாழ்க்கையில் கடனை முடித்து என்னை ஆசீர்வதித்தார். என் பிள்ளையே, உன் கடந்த காலம் கடனில் இருந்தாலும் உன் எதிர்காலம் கிருபையில் இருக்கும். நான் பேசினேன், கடன் தீரும். அது கடைசி தடவை நீ அனுபவித்த பயமாகவே இரண்டு. இனிமேல் அது உன் வாழ்க்கையில் இடம் இல்லை. இனி உன் பெயர் கடன் வைத்தவன் அல்ல, ஆசீர்வாதம் பெற்றவன், நிம்மதி வாழ்பவன், உயர்த்தப்பட்டவன். நான் சொன்னேன், அதை நிறுத்த யாராலும் முடியாது. கடன் தீரும், நீ விடுதலை. அன்பான பிள்ளையே, இன்று நான் உனக்கு பேசுவது உன் இதயத்தை பீக்கும் வலியைப் பற்றியே. நீ சிரித்தாலும் உள்ளத்தில் இருந்த காயம், நீ அமைதியாக இருந்தாலும் உள்ளத்தில் இருந்த சத்தம், நீ யாருக்கும் சொல்லாமல் சுமந்தது கடன் சுமை. இந்த ஒரு வார்த்தை உன் நெஞ்சை நெருக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை அழுத்தி நசுக்கியது. நீ உண்மையில் களைத்து விட்டாய். உன் உள்ளத்தில் பல முறை சொல்லினாய், இந்த சுமை இப்போதாவது முடிந்தால் தேவனே, எனக்கு ஓரளவு சுவாசம் கொடு. நான் அதை கேட்டேன். உன் இதயம் உடைந்து ஒவ்வொரு நொடிக்கும் நான் அருகில் இருந்தேன். நீ கணக்குப் புத்தகத்தை பார்த்த நாட்களில் உனக்கு நம்பிக்கை குறைந்தது. கடன் வாங்கிய இடத்திலிருந்து வந்த அழைப்புகள் உன்னை உறைந்து போக வைத்தது.
நீ வேலை செய்து சம்பாதித்தாலும் உன் கைகளில் பணம் தங்கவில்லை. ஒவ்வொரு முறையும் மாதம் வந்தால் ஒரே கேள்வி, இதையும் எப்படி கவனிப்பது? நீ உண்மையில் யாரிடமும் உன் வலியை பகிர முடியவில்லை. சிலர் உதவுவார்கள் என்று நினைத்தாய். ஆனால் அவர்கள் தீர்வுக்கு பதிலாக வார்த்தைகளால் காயப்படுத்திவிட்டார்கள். நீ ஒருநாள் உன்னை நீங்களே குற்றம் சொல்லினாய். ஏதோ நான் தவறு செய்தேன், அதனால் இது நடந்தது. ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உண்மையைச் சொல்கிறேன். நீ தவறியதற்காக இந்த சுமை வந்தது அல்ல. நீ வலிமை பெற வேண்டிய நேரம் வந்ததால் வந்தது. நீ பிரச்சனையில் இருந்தாய். ஆனால் நான் உன்னை பிரச்சனைக்குள் விட்டதில்லை. நீ கடனை கட்ட முடியாமல் போராடினாய். ஆனால் நான் உன்னை தோல்விக்கு ஒப்படைத்ததில்லை. நீ உன் முயற்சியில் வீழ்ந்து போனாய். ஆனால் என் பார்வையில் நீ ஒவ்வொரு நாளும் எழுந்து போராடிய வீரன். இப்போது நான் உனக்கு ஒரு பெரிய உண்மையை அறிவிக்கிறேன். கடன் உன் வாழ்க்கையை முடிப்பதில்லை. என் கிருபை உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நீ பல ஆண்டுகளாக எப்போது முடியும் என்று கேட்ட கேள்விக்கான பதில் வரும் பருவம் இப்போது தொடங்குகிறது. இனி உன் வாழ்க்கையில் கடன் உன்னை கட்டுப்படுத்தாது, உன்னை பயமுறுத்தாது, உன் முடிவுகளை மாற்றாது, உன் மகிழ்ச்சியை அழிக்காது. ஏனெனில் இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது நிதி விடுதலைக்கான அதிகாரத்தை வெளியிடுகிறேன். நீ கடன் கட்ட வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், கடன் கட்டப்படுவது அல்ல, கடன் உடைக்க எண்ணிக்கையை பார்த்தாய். நான் உன் எதிர்காலத்தை பார்த்தேன். நீ குறைவைக் கண்டாய். நான் ஆசீர்வாதத்தை தந்தேன். நீ தடையை உணர்ந்தாய். நான் வழியை ஏற்படுத்தினேன். அது எப்படி நடக்கும் என நீ யோசிக்க வேண்டாம். ஏனெனில் இது உன் கணக்கு புத்தகத்தில் நடப்பது அல்ல. நான் தரும் அற்புதங்களில் நடக்கும். நான் திறக்கிற ஆசீர்வாதங்கள்: சம்பளம் உயர்வு, வேலை மாற்றம், புதிய தொழில் வெற்றி, பழைய நஷ்டத்திற்கு ஈடுகள், உதவிகள் எதிர்பாராத நேரத்தில், நிதி வலிமை, வருமானம் நிலைநிறுத்தல். நீ பல வருடங்களாக உடைந்த நிலத்தில் விதையிட்டாய். இப்போது அறுவடை வரப்போகிறது. நீ உன் நிதி வாழ்வுக்காக சத்தியமாய் உழைத்தாய். சில நேரங்களில் காலியான கைகளுடன் இருந்தாலும் நீ உதவியை நிறுத்தவில்லை. அதனால்தான் தேவன் உன்னை நினைத்திருக்கிறார். நீ இப்போது நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நீ ஆச்சரியத்தில் நின்று சொல்வாய், கடன் முடிந்துவிட்டது. இது தேவன் செய்தது. நீ இன்னும் நம்பிக்கையுடன் இரு. ஏனெனில் உன் வாழ்க்கையில் கடைசியாக வரும் செய்தி கடன் முடிந்த செய்தி. உன் வங்கிக் கணக்கில் வரும் அறிக்கை நல்ல அறிக்கை. உன் வாழ்க்கையில் வரும் மாற்றம் நடந்தே தீரும் மாற்றம். முன்பு கடனே உன்னை தேடியது, இனி ஆசீர்வாதமே உன்னை தேடும். முன்பு மாத இறுதி பயமாக இருந்தது, இனி மாதம் ஆரம்பமாகும் முன் தேவன் வழங்குவார். நீ முன்னால் அனுபவித்தது உன் வாழ்க்கைக்கு தண்டனையல்ல, உன் சாட்சிக்கான அடித்தளம், உன் எதிர்கால அடையாளம். கடன் வைத்தவன் கவலை வாழ்பவன், அழுத்தத்திற்குள்ளானவன் அல்ல, ஆசீர்வாதம் பெற்றவன், கடன் முடித்து பிறரை உயர்த்துபவன், கிருபையில் வாழ்பவன். நான் ஒரே ஒரு வரியில் இன்று தீர்ப்பளிக்கிறேன். கடன் தீரும், அது நிறைவேறும். நீ சுதந்திரம் அனுபவிப்பாய். என் வார்த்தை மாறாது, என் வாக்குத்தத்தம் வீணாகாது. நான் பேசினேன், அது நடக்கும். என் அன்பான பிள்ளையே, இந்த பயணத்தின் இறுதியில் நான் உனக்குச் சொல்ல விரும்புவது ஒரு முடிவு அல்ல, ஒரு புதிய தொடக்கத்தை. நீ பல ஆண்டுகளாக உன் வாழ்க்கையில் சிரிக்க முடியாமல் இருந்ததற்கான மிகப்பெரிய காரணம் கடன் சுமை. அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் பாதித்தது. நீ சிரித்தாலும் உள்ளத்தில் வலி, வேலை செய்தாலும் கையில் எதுவும் தங்காமல் போனது. குடும்பம் இருந்தும் மனதில் தனிமை. ஒவ்வொரு மாதமும் பயமோடு கணக்குகள். சிறிய விஷயங்களுக்கு கூட யோசித்து செலவு. இந்த கடன் உன் மனதை, உன் நிதியை, உன் நிம்மதியை, உன் சிரிப்பை, அதிலும் முக்கியமாக உன் உள்ளுணர்வை சிதைத்தது. ஆனால் பிள்ளையே, நீ கடந்து வந்த வலிகள், நீ சந்தித்த சோதனைகள், நீ காத்திருப்பதில் களைப்பாக இருந்த நாட்கள், நீ நம்பிக்கை வைத்த கண்ணீரான காலங்கள், அவை எல்லாம் வீணாகவில்லை. நீ மனிதரிடம் உதவி தேடிய நாட்களும் இருந்தன. ஆனால் நீ தேவனை அழைத்த நாட்களும் இருந்தன. உனது வசம் எதுவும் இல்லை போலத் தோன்றிய போதும் நீ எப்போதும் ஒரு விஷயம் மட்டும் வைத்திருந்தாய்: நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்று பலன் பெறும் நிலையில் உள்ளது. இந்த பாதை உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. இது உன் கிருபை ஆரம்பத்தின் முந்தைய பாதை. இனி உன் வாழ்க்கையில் கடன் நிம்மதியை கெடுக்காது. உன்னை குறைவாக உணர வைக்காது. உன்னை சுமையாக்காது. உன் மகிழ்ச்சியை கெடுக்காது. அதற்கு பதிலாக ஆசீர்வாதம், நிம்மதி, நன்றியுணர்வு, வளர்ச்சி உன் வாழ்க்கையை நிரப்பும். கடன் தீர்ந்துவிடும் என்ற கனவு இனி கனவாக இல்லை. இனி நிஜமாகும் அடுத்த அத்தியாயம். நீ விரைவில் அனுபவிக்கப் போகிறாய். நிம்மதியாக உறங்கும் இரவுகள். கணக்குகளை பார்க்கும்போது பயம் இல்லை. வீட்டில் மகிழ்வாக செலவிடும் நேரம். எதிர்காலத்துக்காக திட்டமிடும் சுதந்திரம். மனசுமை இல்லாத சிரிப்பு. முன்பு கடன் கட்டுவதற்காக சிரமப்பட்ட நீ இனி வாழ்க்கையை நிர்மாணிப்பதற்காக முயற்சி செய்வாய். ஒருநாள் நீ சொல்வாய், இது கடன் முடிவல்ல, இது ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். இது என் வலிமையால் அல்ல, இது தேவனின் கிருபையால். நான் அழுத நாட்களை மறக்க முடியாது. ஆனால் தேவன் சிரிப்பு திருப்பி தந்துவிட்டார். அந்த நாள் எத்தனை தொலைவிலோ தெரியாது. ஆனால் உண்மையான செய்தி, அந்த நாள் நிச்சயமாக வரும். உன் வாழ்க்கையின் அடுத்த பக்கம் சுமை என்று எழுதப் போவதில்லை, சாட்சி என்று எழுதப்படும். நீ முன்பு ஏமாற்றத்தில் இருந்தாய், இனி நம்பிக்கையில் வாழ்வாய். முன்பு பயத்தில் இருந்தாய், இனி அமைதியில் பிரபலமாவாய். முன்பு கடன் வைத்தவன், இனி கிருபையில் உயர்த்தப்பட்டவன். என் பிள்ளையே, நான் பேசுகிறேன். கடன் தீரும். கடன் திரும்பாது. விடுதலை வரும். வாழ்க்கை மலரும். இது முடிவு அல்ல, இது புதிய பருவத்தின் கதவு. நான் இதை கூறி முடிக்கிறேன். கடன் உன் வாழ்க்கையில் இறுதி அத்தியாயம் அல்ல. ஆசீர்வாதம்தான் உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம். நான் சொன்னேன், அது நடக்கும்.